என் அம்மா பார்த்த என் அம்மா பார்த்த பாரு அடிக்கிறேன். நான் என்னம்மா பாவம்?
யாரா என்னடா
நான் தூங்கிரும் போது வந்து அடிக்கிறான் பாவி.
திருப்பி அடிக்கத்தான அவனை?
அவன் தூங்குவான்னு பாக்குறேன்.
ஏன் இப்ப போய் அடியே?
இப்ப போய் வச்சா திருப்பி அடிப்பாமா? தூங்க சொல்லத்தான் நான் அடிப்போமா? அடிக்கிறாமா. அடிச்சு யார் தெரியுமா?
யாரு?
என் ஹவுஸ் ஓனர். அவன் தான் நான் வாடுக்கிறேன். என்னை வந்து அடிக்கிறமா பாவி, சண்டால பாவி வந்து அடிக்கிறமா.
யாருடா?
அவன் அடிக்கிறமா, மனசாட்சி இல்லாத அடிக்கிறமா. எவனும் வீடு கொடுக்கலையா? இவன் ஒன்று தான் வீடு கொடுத்துக்கிறான். உங்க ஒட்டால ஊருக்கு அவன் உக்கால போயா
ஏ என்னடா ஊட கொடுத்து வாக்கால இழுக்கிற?
என்னவா அடிக்கிறவா? என்ன பாய்க்கது? ஏதோ இருந்தாலும் பேசி தீர்த்துக்கணும். அடிக்கிற பாய்க்கண்ணா அச்சா வருமாடா நாளைக்கு? ஏமா தான் ஊரில் நிறைய பேர் இருக்கிறான். இவன் போய் அவன் அடிக்கிட்டு, அவன் வந்து இவன் அடிக்கிட்டு, இவன் பத்து பேர் போய் அடிக்கிட்டு, அவன் பத்து பேர் அடிக்கிட்டு ஒரே ரத்த காலமா இருக்கும்.
ஆமா
அப்புறம் கேஸ் போட்டு அங்கே ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய் கொடுத்துட்டு வாய்தா வாய்தான்னு சாவுற வரைக்கும் அழிஞ்சு நடப்பாங்க.
ஆ
ஆ பேசி தீர்த்துங்க. அவங்ககிட்ட கோமாக்குதா தம்பி, என்னடா நம்ம என்ன தப்புடா விட்றா, சரியா போச்சு. இது போய் கேஸில் போய் இசுக்கு நேரத்துக்கு நடக்கணும். அவங்ககிட்ட போய் காலில் விழுந்து நடக்கணும். எப்பா வாய்தா பாப்பா வாய்தா பாப்பான்னு. ஏன் ஒரு நாள் வீண்டு போகிறதுக்கு ஆயிரம் தான் அஞ்சு கிடக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா டெஃபினெட்லி.
இது போல வந்து அடிக்கிறான். இப்ப நான் திருப்பி கேஸ் தானே ஆவா
வேற நீ தான் அடிக்க மாட்டியே, அவன் தூங்க மாட்டானே.
அடிக்கிறாமா.
என்னடா அடிக்கிறதுக்கெல்லாம் அப்படி அழுதுன்னு வந்தனால நீ அடிக்கிறானேன்னு அழுவுற.
ஒன்னே
அடிக்கலையே. என்ன நைனா என்ன நைனா
இல்ல கரெக்ட். எங்க அம்மா சொல்றது கரெக்டு. அவர் கரெக்டா ஃபாலோ பண்ணிக்கிறாரு. நான் அடிக்கிறேன், இந்த அம்மா அடிக்காதனால.
ஏய் அப்படிலாம் நான் மீன் பண்ணி சொல்லல.
உண்மையிலே சொல்றேம்மா.
கிட்ட வா, அங்க வா, அம்மா பக்கத்துல வா, அழக்கூடாது.
ஆமா ஆமா அம்மான்னு சொல்றேன். நீ என்ன பால் குத்துக்கிறியா? எதுவும் தப்பா நினைக்காத.
நான் எது நினைக்கிறேன், நீ தான் நினைச்சு நினைச்சு சொல்ற.
நான் நினைச்சா ஈரமாயிடும், பரவாயில்லையா?
ஏய் அப்படிலாம் இல்ல, அழாதடி தங்கம்.
ஐயா வெளி வாடா.
ஏன் வெளி வந்து என்ன கும்புறதுக்கு தானே நல்லா ஐடியா கொடுக்குறடா.
நீ எங்கேயோ முள்ளுல போய் வந்துக்கிற.
ஏன் எப்படி சொல்ற? இது முள்ளாண்டி அங்க மேல இருந்து ஊந்துச்சுன்னா அதெல்லாம் நினைக்க மாட்டான், தப்பான எண்ணங்கள் தான்.
மேல இந்த வீடு
மேல இருந்து வெயில
என்ன அடிக்கிறானே.
வேணாம், அவன் அடிக்கிறானா என்ன பண்ண?
சத்தியமா நான் எதுவும் பண்ணலம்மா.
எதுவும் பண்ண மாட்டிக்க, அவன் லூஸ் அவன்.
ஏன்டா இது போல பண்ண, ஏன்டா இது போல பண்ண?
அழாதடா, கஷ்டமா.
உண்மையில நான் என்னன்னு சொன்னா தான் உனக்கு புரியும்.
சரி சொல்லு.
எனக்கு வீடு கிடையாது.
ஆ
எப்பங்க என் அப்பாக்காரன் குடிச்சிட்டு என்னை புறமகள் விட்டு போட்டான். நான் புளி மாத்தாடியில் தான் பொங்கி துண்ணுங்கிறேன் நான்.
பொறம்போக்கா.
ஆ அவன் ஒரு நாள் வந்து பார்த்தான், ஏன்டா பையா புளி மாத்த அடியில் இருக்கிறியா, பொண்டாட்டி புள்ளிலாம் இருக்குதா, பாவமாக இருக்குதுடா பார்த்தாக்கா.
ம்
இப்போதான் கவர்மெண்ட்லாம் புளி மரம்லாம் வெட்டுறாங்களே, என்னடா பண்ணுவேன் வெயில் காலத்துக்கு என்ன பண்ணுவேன், மழை காலத்துக்கு என்ன பண்ணுவேன், என் வீட்டுக்கு வந்து தங்கிடா தங்கிடா ஒன்னாம் தேதி வாடகை குத்துறான் அப்படின்னு சொன்னாமா.
யாரு இந்த ஹவுஸ் ஓனர்?
ஆ சொன்னான்.
ஆ
வீட்டு போய் பார்த்தா ரெண்டு அடுக்கு மாடி அருமையாக கட்டுக்கிறான், பொலிக்கல் போட்டு கட்டி வச்சுக்கிறான்.
ஆ ரெண்டு அடுக்கு
ஆமா பாத்ரூமா கிச்சன் ரூமா பெட்ரூமா அருமை தண்ணி ஒய்வுனே இருக்குது.
எல்லா ரூம்லயும் ஊதானா.
அவன் சொல்லிட்டான், வீடு நல்லா இருக்குதான்னு கேட்டான். நல்லா இருக்குதுப்பா, எனக்கு இது போதுமான. எவ்வாறு ஒன்னா தேசம் வாடகை கட்டிடு, அப்படி உன்னால வாடகை கட்ட முடியலன்னா வீட்டை காலி பண்ணணும்.
ஆ ரெண்டு வீடையும் நீங்களே எடுத்துட்டீங்க.
சரின்னு சொல்லிட்டு என்னம்மா மூ நானே ஏத்துக்கினேன். என் பொண்டாட்டி கீழே இருப்பான், நான் மேலே இருப்பேன். ஒரு நாள் நீ கூட ஒரு நாளைக்கு வா, நீ கீழே நான் மேலே.
ஏய் என்ன?
இல்லைம்மா நான் மே மேல் படி அவ ஏற மாட்டான், கால் நோவுதுன்னு.
ஆஹா
அதனால நான் தான் போய் ஏறி பார்த்து.
ஆ அதனால நீ மேல் மாடியில நீ இருக்க, கீழே உங்க மனைவி இருக்காங்க.
ஆ ஆ ஆமாம்மா.
அப்புறம்
இப்படியா இந்த மூணு வருஷம் ஒன்னாம் தேதி அதிகமா வாடகை குத்துட்டு வந்து ஒன்னாம் தேதி தான் வாடகை குத்துட்டு அவனே என்னை பாராட்டிட்டு ஆபீஸ் போற கூட இது போல கட்ட மாட்டான்டா, அஞ்சாம் தேதி ஆறாம் தேதி தான்டா கட்டுவான், நீ ஒன்னாம் தேதி கட்டிடுறாடா டே, உன்னை நான் பாராட்டுறேன்டா அவன் என்னை இட்டு போய் ஒயின் ஷாப்பில் ஒரு குவார்டர் வாங்கி கொடுத்து ஒரு பிரியாணி வாங்கி கொடுத்து என்னை அமிச்சான்.
ஆ அப்படித்தான் இருக்கணும். ஆ ஆ ம் ஆ யாரு நல்லவன் தான் போடுது.
ஹவுஸ் ஓனர் நல்ல மனுஷன் தான்மா, இப்போதான் இது போல் பண்ணிட்டான் என்னன்னு தெரியல.
ஆ
அதனால இதுவே போயிடுச்சுமா.
ஆ அந்த அளவுக்கு நீ நாணயமா கட்டி இருக்கிற.
நானேமா கட்டல, நோட்டா கட்டினேன் நான்.
ஏ அப்படி இல்லடா, இந்த நோட்டை தான் கட்டியிருப்ப, நேர்மையா போய் கட்டி.
ஆ மா நேர்மலா நான் கட்டலமா, துட்டு மட்டும் தான் கட்டினேன். சத்தியமா
என்னடி தாலி அறுத்த பையன்?
மா நான் தாலி எங்க தாலி யாருமா, எங்க ஆய தாலி தான் கட்டணும்.
அப்படி இல்லடா, பணம் கொடுத்துக்கிற, அதான் ஒரு ஒழுக்கமா.
ஆ அந்த ஓய்வுலாம் நான் கட்டலமா.
எப்பா நீ துட்டு தான் கட்டணும் விடுறா. அதான் ஆமாப்பா, நீ பணம் தான் எடுத்து போய் கட்டின.
அதெல்லாம் நான் ஏன் கட்ட போறேன், துட்டு தான் நான் கட்டணும். ஆ பணம் தான் கட்டினேன்.
ஆ
அவன் என்னை பாராட்டினான். இப்படியே போயிடுச்சு.
ஆ
திடீர்னு கொரோனா வந்துருமா, ஆறு மாசம் வேலையே கிடையாது, சாப்பாடு வழி கிடையாது. கோயிலில் போய் அன்னதானம் வாங்கி சாப்பிட்டுங்கிறேன். அது கூட கடவுள் உப்பு சாப்பிடணும், உப்பு போறது கிடையாது, உப்பு இல்லாத சாப்பிட்டுங்கிறேன் நான்.
ஏன் உப்பு போடக்கூடாது?
அது நான் கடவுள் சாப்பிட என்ன கூட வேத்தல் பாக்குடு பேசுங்க நடக்கலாம். சரி அம்மா இப்படியே போயிருச்சா.
ஆ அப்புறம் என்ன பண்ண?
திடீர்னு கொரோனா வந்துச்சு, சாப்பாட்டுக்கு வழி கிடையாது.
ஆ
அவன் வந்து வாடகை கட்டுறா வாடகை கட்டுறான்டா, நான் என்னத்த கட்டுவேன்?
ஏய் என்னடா
ஓ ஏம்மா சாயிரம் மழை சாயிரம் மாரி அவதான் நான் முடியும்.
நீயே குடிக்கணும்.
இது போய் போயிடுச்சு என்ன பண்ணுவேன்?
அப்புறம் என்ன பண்ண?
நேற்று வந்து சொல்லிட்டு போட்டான்.
என்னன்னு?
இந்த பாரா, நாளைக்கு காலைல எட்டு மணிக்கு வருவேன்.
ஆ
ஒன்றும் வாடகை கட்டு, இல்லை வீட்டை காலி பண்ணு, இல்லை நடக்கத்தே வேறடா.
அட கடவுளே. ஏய் என்கிட்ட அடா டேய் என்ன அடா அது என்ன மாதிரி நேரம் வீழ்ந்திருக்க மாட்டேன்.
எங்க அண்ணா
மேல வைக்காத.
அப்ப மேல வைக்காது, கீழே வைக்கிட்டா?
ஏய் என் மேல கையெல்லாம் வைக்காதடா, காலை வைக்காத.
அப்ப கால் வைக்கிட்டா? அப்ப நான் கை வைக்க கூடாது, கால் வைக்கணும்.
என்னடா துப்புடாத. எதுல விட்ட?
அதான்
ஆ
என்ன விட்ட நீ உள்ள
அதனால வந்து பேசிட்டு போயிட்டான்.
போட்டு போய் பத்துமா தூக்கமே வரல. நாளைக்கு காலைல எட்டு மணி வரும், நான் நேரம் துட்டு வச்சு கட்டுவேன் நானு. அவன் என்னை வீட்டு விட்டு காலி பண்ணு சொல்லிட்டானே, நான் வீட்டை எப்படி காலி பண்ணுவேன் அப்படின்னு
அப்புறம் என்ன பண்ண? ஆ
வந்து ஜாலியாக இருக்க போனால் கூட ஐநூற்றி
தூங்கிருந்தேன். அப்பதான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு,
என்ன ஞாபகம்?
போதுன்னு போயிடும்.
இந்த திருப்பதி போலான்னு சின்னதா உண்டியில ஒரு ரூபாய் பில்லை போட்டுருந்தேன்.
டேய் மையாலம் போடணுமா அவனை?
சத்தம் போட்டுலாம் இருக்காதுங்க.
பிலிப்ஸ் வேணாம், பிலிப்ஸ் வேணாம், பிலிப்ஸ்.
இல்ல அவரை ஏன் அப்படியே போக சொல்லுங்க. எவ்வளவு கேர்ள்ஸுங்க இருக்காங்க, அசிங்க அசிங்கமா பேசுனா எப்படி அது?
நீங்க ரொம்ப அவன் போக மாட்டாமா.
அதனால துட்டு போட்டிருந்தம்மா.
அப்புறம் என்ன பண்ண?
துட்டு போ ஆ உண்டி மண்ணு உண்டி வச்சிருந்தா சின்னதா, ஆ அதை போட்டிருந்தேன்.
வச்சுங்கிறியா? நான் கூட வச்சுக்கிறேன்.
நீயா உன் உண்டி பெரிய உண்டி எனக்கு தெரியும், அப்புறம் மாரி வேலை எனக்கு தெரியும். அப்ப ஆ ஆ அதனால அந்த உண்டி எடுத்து வச்சேன்.
ஏ பாத்தியா? அப்புறம்
ஆயிரத்தி ஐநூறுரூபா தேய்ச்சி. சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவன் வரத்தங்காட்டி நம்ம ஒரு ஐடியா பண்ணோம் அப்படின்னு ஆறு மணிலாம் இந்த கிளம்பிட்டேன் பஸ் ஸ்டாண்டுக்கு.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் இருந்துச்சா? ஆ ஆ பஸ் ஸ்டாண்டு.
பஸ் ஸ்டாண்டு போயிட்டேன். அங்கே ஒரு கடையாண்டு போயிட்டேன்.
சரி.
பட்டாசுலாம் செய்யுங்களா, டப்பா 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 டப்பா. அந்த கடைக்கு போயிட்டேன்.
ஆ எப்படி அது?
பட்டாசு சேரி கடைக்கு பட்டால் பட்டால் பட்ட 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 பட்டா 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 பட்ட பட்ட பட்டா.
டேய் யாரவா?
நல்லா ஆடுதுடா கை கைடா.
அது அப்ப தெரிஞ்சா
டேய் போ போ போ. அதே மொச்சி பார்த்து கிடக்குற தனியா
சார்ஜ் யார் நீ தான் பார்த்தா, நானா பார்த்தா
சத்தியமா கிடையாது.
கிடையாதா? சரி பார்க்கறேன்னா விடு.
சரி அப்புறம் டபா டபா அது என்ன?
அதனால அந்த கடைக்கு போனேன். வா இந்த ஆயிரத்தி ஐநூறுரூவா புடி.
ஆ ம்.
இந்த அஞ்சு பட்சா ரெண்டு பாம்பு செஞ்சு கொடுக்கணும். அவன் செஞ்சு கொடுத்தான். நேராக எடுத்துன்னு வந்தேன். ரெண்டு அடுக்கு மாடி கீழ் மாடியில் போனேன். என் பொண்டாட்டி வெளியே அனுப்பிச்சிட்டேன். ரெண்டு பாம்பு உள்ள வச்சிட்டேன். ரெண்டு சில.